இங்கே பார்த்தீங்களா, இந்த கொட்டமுத்து செடி இங்கே இருக்குது, அந்த வீட்டுக்கு பின்னாடியும் இருக்குது, அந்த பக்கமெல்லாம் முளைச்சிருக்குது. அங்கே முளைச்சிட்டு இருக்கிறத எங்கள் பாப்பா காற்றடிச்சா கீழே விழுந்துருது. கீழே விழுந்துருதுன்னு சொல்லி ஒவ்வொன்றா பொ கீழே விழுந்தது பொறுக்கி இங்கே பாருங்க, பார்த்தீங்கன்னா கீழே வந்து நிறையா உளுந்துருது. அதை வந்து எங்கள் பாப்பா பொறுக்கி பொறுக்கி இங்கே பாருங்க என்ன வண்டி வச்சுக்கணும். பாப்பா தெரியுதுங்களா?
ம்.
இங்கே கொண்டு இருக்குது பார்த்தீங்களா? ஒரு கார் எவ்வளோ பெரிய உருவம்.
என்ன உட்காந்துட்டு இருக்குது? ஏன் இது என்ன நினைச்சிட்டு நீ அது எப்படி சொல்லிட்டு இருக்கிற?
என்னவா என்ன பார்த்தீங்களா? எங்கள் பாப்பா பொறுக்கி சொன்னால் ஒன்றரை மணி நேரமாக பொறிச்சிட்டு இருக்குது.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம்.
ஆ
அஹ் இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே தெரியும். பார்த்தோன்னா இங்கே பாருங்க, கொட்டமுத்து.
கொட்டமுத்து
அஹ் கொட்டமுத்து செடி வந்து சிம்பிளாக ஒரு சின்னதாக ஒரு செடி வந்துச்சுங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு செடி வந்துச்சு.
ம் சின்னதாக வந்தது.
அப்புறம் அதில் இருக்கிற கீழெல்லாம் காற்றடிச்சா சும்மா இது வந்து வெயிட்டு தாங்கிறது இல்லை, சும்மா லைட்டாக காற்றடிச்சாவே விழுந்துருது.
ஆட ஒரு சின்னதாக ஒன்று வந்தது. அதை நாங்கள் அந்த பக்கம் பின்னாடி இருந்து கண்டுக்கல.
ஆ
அப்புறம் காற்று அடித்து அங்கங்கே அங்கங்கே மழை பெஞ்சு தண்ணியெல்லாம் குட்டை தண்ணியெல்லாம் வந்து அந்த அந்த கொட்டமுத்தெல்லாம் போய் அங்கங்கே பறந்துங்காட்டி இப்போ எல்லா பக்கம் முளைச்சி.
ம் சரி, அப்புறம் அதுக்குள்ள இருக்கிறதெல்லாம் வந்து எடுக்க முடியாதுல்ல, டிச்சுக்குள்ள போய் விழுந்தது.
ம் ம்
அதனால அந்த கரெக்டாக வந்து அந்த டிச்சோரத்துலேயே வந்து அந்த செடி முளைச்சிருந்துச்சு. சரி, நீ அதில் விழுந்தா நம்ம எடுத்து இது பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு தான் அதில் இருக்கிற வர விதையெல்லாம் எடுத்துக்கொண்டு சும்மா லைட்டாக பசங்கெல்லாம் போட்டு தூவி விட்டானுங்க.
ம்
நாங்களும் தூவி விட்டோமா, நெடு நெடுன்னு வந்துருச்சுன்னு வச்சுங்களேன்.
பசங்க தான் தூக்கிட்டேன். நிறையா வந்துருச்சு, நிறையா வந்துருச்சு.
அது குச்சியெல்லாம் நெட்டு வைக்க தேவையில்லை, அந்த விதையை போட்டாவே வந்துட மாட்டேன், எங்களுக்கு தெரியாது.
ஆ நிறையா வந்துருச்சு.
சும்மா சரின்னு சொல்லி பசங்க விளையாட்டுக்கு இப்படி தூவி விட்டானுங்க பாருங்க, அப்படி கட கட கடன்னு வந்துருச்சு.
ஆ
நம்ம வீட்டு முன்னாடி அந்த செடி வந்துருச்சு.
ம் நிறையா வந்துருக்குது. இன்னும் வீட்டுக்கு பின்னாடி இருக்குது.
அப்புறம் பார்த்தீங்கன்னா காத்தடிச்சா விழுந்துருந்துங்களா, சரி கீழே விழுந்து அதையே
காற்றடிச்சா உளுந்துருது, நிறையா உளுந்து வேஸ்ட் ஆயிடுது அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் சொல்ல, பாப்பா நிறைய வேஸ்ட் ஆகுதப்பா எடுத்து வை பாப்பா, எடுத்து வை அப்படின்னு.
ம் அது நம்ம கொட்டை முத்து வந்து
எங்கள் பாப்பா பார்த்தீங்கன்னா எடுத்து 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 இந்த மாதிரி தொளிச்சு தொளிச்சு டப்பாக்களை போட்டு அடுக்கி வச்சுக்குது.
டப்பாவில் போட்டு வச்சு ரெண்டு மூணு டப்பாலாம் நிறைய போட்டு வச்சிருக்கேன்.
ரெண்டு மூணு டப்பா தான் சமையல் ரூமுக்குள்ளே வச்சு அடுக்கி வச்சுருக்கா.
ஆ
அப்படியே இந்த கொட்டை முத்து எதுக்கு போடுவாங்க? இட்லி தோசை மாவுக்கெல்லாம் போடுவாங்க, சரிங்களா?
எதுக்கு போடுவாங்க? ஆமாம், ஏன் அது உனக்கு புதுசாக தெரியும், யாருக்குமே தெரியாது.
ஆ இல்லை நான் சொல்கிறேன் கேளு, நான் அவங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன் பாப்பா.
ஆ ஆ
இது நான் வரைக்கும் எங்கள் வீட்டில் இந்த கொட்டை முத்தத்தை போட்டு இட்லி தோசை சுட்டது கிடையவே கிடையாது. சும்மா எடுத்து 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 டப்பால் போட்டு வச்சுக்குது. எதுக்கு பாப்பா எடுத்து உடச்சி வச்சுக்கிறேன்னு கேட்டால், கொட்டை முத்து வேணும் வேணும்னு. கொட்டை முத்து வந்து உடச்சி மாவு போட்டு கொடுத்தா தான், நான் மாவு போட்டு தோசை சுட்டு கொடுத்தா தானே புருஷன் பைத்தியக்காரி உடச்சி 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 டப்பால் போட்டு பார்த்தீங்கன்னா பைத்திய டப்பாக்கள் போட்டு வைக்கிறதுக்கு எடுத்து எடுத்து வச்சிருக்கிறா.
ஆ
ம்
இல்லையே, நான் உனக்கு இட்லி தோசை சொட்டே விட்டது இல்லையா?
நீ எங்கே பாப்பா நீ இப்போ நீ இந்த சரி இந்த கொட்டை முத்து போட்டு நீ எனக்கு நோம்பு இந்த வருஷம் நோம்பிக்கு நீ சத்தியமாக இட்லி சுடவே இல்லை.
நோம்பி நோம்பி சுட்டி தரணும் இல்லையா?
நானும் அரிசி ஊற போடு ஊற போடுன்னு சொன்னால் அது கேட்கவே மாட்டேன்ருச்சு.
டைமே கிடைக்க மாட்டேங்குது. எங்க காலையில எந்திரிச்சா நம்மளுக்கு வந்து ஓட்டமாவே இருக்குது, வேலை முடியறதே இல்லை. டைம் கிடைக்க டைம் கிடைக்குன்னு பார்த்தா
ஆமாங்க, நம்ம ஆம்பளை வந்து டக்குன்னு கிளம்பி வெளியே போயிடுறோம். இப்போ வீட்டில் ஏன்னா வீட்டிலேருந்து பார்த்தாங்கிறது தெரியுது அவங்க எத்தனை வேலை செய்கிறாங்க என்ன பண்ணுறாங்கன்னு.
நான் மைண்டு வந்து ஒரு பக்கமாக இருக்கிறதுல அந்த வேலை செய்யணும் இந்த வேலை செய்யணும்னு சொல்லிட்டு.
ரொம்ப கஷ்டம். அதாவது எப்படி சொல்கிறதுன்னு அது ரொம்ப கஷ்டம். நான் பார்த்துட்டேன்.
அதனால ரெண்டு இட்லி கடையில் ரெண்டு இட்லி சொன்ன வா சொன்ன கடமைக்கு கடையில் ரெண்டு இட்லி வாங்கிட்டு வந்து இந்தா தின்னு அப்படின்னு சொல்லி கொடுத்துருச்சு.
நம்மளால அந்த வேலையை செய்ய முடியாது. ம்
என்னதான் இருந்தாலும் உங்கள் கையால் சுட்டு திங்கிற மாதிரி இருக்காது அப்படி.
அப்படின்னாச்சும் சொன்னாச்சும் இட்லி சுட்டு தருவாங்கன்னு தான். ஆ சரி ஓகே.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடி மாதம்தான் வந்து நான் வந்து காற்று பயங்கரமாக பலமாக அடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
சரி பாப்பா, அவங்களுக்கு சொல்லிடுவாப்பா.
மண்ணெல்லாம் அப்படி வீட்டு எங்கள் வீசு வாசப்படிலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மண்ணு தான். கீழே இங்கே மேலே மட்டும்தான் வந்து டைல்ஸ் போட்டுக்கிறாங்க.
ம்
இங்கே எல்லாமே வந்து மண்ணு தாங்க. ஆடி மாதம் காற்று அடிச்சுன்னா சும்மா காற்று வந்து மண் அள்ளி கொண்டு வந்து வீட்டிலேயே போட்டுரும். நேரம் கூட்டிகிட்டே இருக்கிறது வேலையாக இருக்குது.
ம்
கதவெல்லாம் சாத்தி வச்சுக்குவோம். இப்போ மாறி போய் இந்த மாதம் காற்று அடிச்சிட்டு இருக்குது.
பயங்கரமாக காற்றடிச்சிது.
அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா அப்படி எல்லாமே விழுந்துருக்குது. நான் வந்து பாதி பொரிச்சு டப்பாவில் போட்டு வச்சுட்டேன். அதனால மீதி நேற்று பொரிச்சு வச்சு இன்னைக்கு தான் அந்த வேலையை எடுத்துருக்கிறேன். ரொம்ப நேரம் ரொம்ப நேரத்துக்கு முன்னாடியே எடுத்துட்டேன்.
ம்
இன்னும் வந்து நேரம் இருக்குது, இன்னும் பாதி விழுந்துருக்குது. அதையும் பொறுக்கணுமாம்மா, நீ தான் பொறு.
நல்லா காஞ்சிருக்குது காஞ்சிருக்குது. நான் காமிச்சிட்டேன், வீடியோ அவங்களுக்கு காமிச்சிட்டேன்.
ஆ
இன்னும் வீட்டுக்கு பின்னாடியுமே இருக்குது.
அதனால யார் யார் வீட்ல எல்லாம் இந்த மாதிரி கொட்டமுத்து செடி இருக்குது.
ம்
ஏன்னா லேடிஸ் எங்களுக்கு வந்து நம்மளை மாதிரி பொம்பளைகளுக்கு வந்து நல்லா தெரியும். ஏன்னா நம்ம வீட்டில் வந்து வேலை செய்கிற சமையல் செய்கிறதுக்கு நம்மளுக்கு இது அதிகமாக தேவைப்படும். ஏன்னா இட்லி ஊற வச்சு இதை போட்டு நம்ம ஆட்டுவோம், நல்லா மெது மெது மெதுன்னு வரும்னு.
ம்
இதை வந்து கொட்டமுத்து போட்டு நான் பண்ணினேன் அப்படின்னா இட்லி தோசையெல்லாம் நல்லா கொஞ்சம் மெது மெது மெதுன்னு வருங்க.
ம் ம்
எடுத்து இட்டா அடிக்கிற அளவுக்கெல்லாம் வராதுங்க. இது ஓரளவுக்கு மெது மெது நம்மளுக்கு சுட தெரியும்.
சத்தியமாக சொல்கிறேங்க, நல்லா கேட்டுங்க. எங்கள் வீட்டில் எங்கள் பாப்பா இட்லி பூ மாதிரிலாம் சுடாது. சத்தியமாக சொல்கிறேன்.
ரொம்ப பண்ணாத மொட்டையை வச்சு பண்ணாதோ.
ஏ நிஜமாக இந்த அதாவது என்ன சொல்கிறது, எடுத்துட்டால் கண்டிப்பாக மண்டையோடையும். அதனால்
பாரு இட்டு போடுவோமா? இல்லைங்க இல்லைங்க.
என்ன இல்லைன்னா இந்த எப்படி திரும்பி சொல்லுங்க. சரி உண்மை சொல்லட்டுங்களா? சும்மா அதை அப்படியே கூட காமெடிக்கு சொன்னேன். இந்த ரவை வறுப்பாங்க தெரியுங்களா? ரவை ரவை கொல கொலன்னு போச்சுன்னா எப்படி இருக்கும்? அதாவது அந்த ர ரவை ரவை வறுத்ததுக்கு அப்புறம் கரண்டியில் எடுத்துமே கொல கொலன்னு வருங்க. அந்த மாதிரி இட்லி எடுத்துமா க எடுத்தோம்னா போய் கொய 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 பூ மாதிரி இருக்காது, ரவை மாதிரி இப்போ கொல கொல கொலன்னு கை வச்சா கொல கொல கொலன்னு கீழே உடஞ்சி போயிடும்.
இனிமேல் உனக்கு இட்லிங்கிற வாயே வார்த்தையும் வாயிலிருந்து வரக்கூடாது.
அது சோறு கட்டுவேன்.
சோறே இனிமேல் உனக்கு கட்டு இல்லை போ.
அப்படியா? சோறு உங்கள் அப்பா வந்து வருத்துவான்.
சரி ஓகேங்க, பாய்ங்க.
ம்
எங்கள் வீட்டில் வந்து இந்த கொட்டமுத்து செடி இருந்தது.
ம்
அதனால சரி இது கொட்டமுத்து வந்து நாங்கள் தொளிச்சிட்டு இருக்கிறோம்.
ம்
இது வந்து நல்லது தாங்க. ஏன்னா வந்து நம்ம வெளியே போய் பத்து பத்து ரூபாய்க்கு அஞ்சு அஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு இருப்போம். இந்த மாதிரி வந்து அது அதுவாக எங்களுக்கு வந்தது எங்களுக்கு தெரியாது.
இல்லைங்க, அதாவது கொட்டமுத்து வாங்கிட்டு வந்தீங்கன்னா வீட்டை சுற்றி ஒரு சும்மா ஒரு ரெண்டு மூணு தூவி விட்டுருக்கும் போதும், அதுவே போதும்.
ம்
அதுவே உங்களுக்கு முளைச்சதுன்னா அது வருஷத்துக்கு வரும். நீங்கள் அப்போ மறுபடியும் இட்லிக்கு சுடுறதுக்குலாம் அதுக்கே வருஷத்துக்கு வரும்.
ம்
கடையில் போய் வாங்க தேவையில்லை. ஏன் பாப்பா?
ஆமாங்க. புழு புழு வந்து இதில் வருங்க.
ஆமாம், புழு பயங்கரமாக பிடிக்குது அப்பா.
புழு வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு புழுவெல்லாம் நிறைய வந்தது. இது என்னடா புழு வருது அப்படின்னு சொல்லி பார்த்தா அப்புறம் தான் நாங்கள் வந்து முடிவு பண்ணோம்.
ம்
அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. வந்துச்சுன்னா காய்ச்சுன்னா உடனே இது பண்ணி விட்டுட்டு அந்த குச்சியெல்லாம் உடச்சி விட்டுறதுங்க.
ம்
மறுபடியும் அது முளைச்சிக்குது. ஒரு நாம் த தண்ணியே கீழே ஊற்றிட்டாலும் முளைச்சிக்குது. இல்லைன்னா மழை தண்ணி வந்து ஒரு ரெண்டு சொட்டு நனைஞ்சாலும் வந்து செடி முளைச்சிக்குது.
ம்
பொறிச்சிட்டு உடனே குச்சி வந்து உடச்சி விட்ருங்க. அப்புறம் மறுபடியும் அது முளைச்சிக்குமா, செடி வந்து முளைக்காதுன்னு கவலைப்படாதீங்க.
ம் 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 கண்டிப்பாக.
ம்.
ஓகேங்க, பாய்ங்க. எல்லோரும் பாருங்கள், நல்லபடியாக இருங்க.
ஆ சரி, ரொம்ப நேரம் பேசிட்டு நினைக்கிறேன். வள வள வளன்னு எங்கள் பாப்பா விட்டா சடவாட்டம் தொந்த தொந்தன்னு பேசிகிட்டே இருக்கு.
ஆமாம், ம் ஆ எதை சொன்னாலும் தெளிவாக சொல்லணும். ம் சரி, ஓகே, பாய்.
சரி, ஓகே, சரி, பாய்.